அந்த கருத்துல இத இஸ்தஹல்ல அப்படிங்கிற அந்த வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. இப்ப ஹிலால் என்றால் சத்தமிடுதல். அதை பார்க்கின்ற போது பார்ப்பவர்கள் சத்தமிடுவார்கள். இது வழக்கத்தில் இருந்தது அரபு நாட்டுகளில். அதனால் அதுக்கு பேரு ஹிலால் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. நம்ம சமூகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பிறை பார்ப்பது என்பது ரமலானுடைய அந்த ஆரம்பத்தில் ஷாபான் முடியும் போது அதில் கவனம் செலுத்துது இந்த உம்மத்து, இந்த சமூகம். அதே போல ரமலானுடைய கடைசியில பெருநாளுடைய பிறை பார்ப்பதற்கும் கவனம் செலுத்துகிறது. இந்த ரமலானை விட்டுட்டா மீதமுள்ள பதினோரு மாதங்கள்ல பிறை பார்க்கறதுக்குண்டான ஆர்வமோ அதுக்குண்டான ஒரு ஆசையோ அதில் உள்ள ஈடுபாடோ இந்த சமூகத்துக்கு இல்லைங்க. ஆனா எல்லா மாதங்களிலும் பிறை பார்ப்பதில் கவனத்தை செலுத்த வேண்டும் இந்த உண்மை, அதுதான் உண்மை. ஏன்னா ஒவ்வொரு மாதத்திலும் பிறை சார்ந்த நிகழ்வுகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் நம்ம அதான் காவியார் அறிவிக்கிறாங்கல்ல, பிறை பார்க்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறதுனால நம்ம சும்மா இருந்துடணும். ஆனால் இந்த நோம்புக்கு அப்படி இல்லை, எல்லாம் ஆர்வமாக இருக்கிறோம். அந்த நோம்பை விட பெருநாளுக்கு தான் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தைச்சி ரெடியாக வச்சுருக்கிறதுனால எப்போ பெருநாள் எப்போ பெருநாள் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் உண்மையில் இந்த சமூகம் அந்த ரமலானோடு நிப்பாட்டாமல் எல்லா மாதங்களிலும் கவனம் செலுத்தணும். உதாரணத்துக்கு துல்ஹஜ் பிறை பிறந்து விட்டதா பார்க்கணும் நம்மெல்லாம். ஏன் அந்த துல்ஹஜ் மாதம் பிறை பத்து அன்னைக்கு தானே ஹஜ்ஜு பெருநாள் வருது. அதன் அடிப்படையில் துல்ஹஜ் மாதம் பிறை என்ன அதையும் காணுகின்ற ஆர்வம் இந்த சமூகத்திற்கு இருக்க வேண்டும். அதே போல ரபியுல் அவ்வல் பிறையும் பார்க்கணும்னு ஆசை வரணும். ஏன் ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரெண்டு அன்னைக்கு தான் மீலாது நபி வருது. அந்த நாளை தெரிந்து கொள்வதாக இருந்தால் ரபியுல் அவ்வல் பிறை ஒன்று என்னங்கிறத எந்த நாளுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போலதான் ரபியுல் ஆஹிர் அதையும் நம்ம பார்க்கணும். ஏன் பிறை பதினொன்று அன்னைக்கு தானே மென்னிலே கண்ட ஞானி முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நினைவு தினம் வருகிறது. பிறை ஒன்று என்னன்னு தெரிஞ்சாதான பதினொன்று நம்மளால தெரிய முடியும். அதே போல ரஜபு மாதம் வருது, அந்த மாதத்துல பிறையை நம்ம பார்க்கணும். ஏன் பிறை இருபத்தி ஏழு அன்னைக்கு மேராஜுடைய இரவு வருகிறது அல்லவா? அதே போல ஷாபான் மாதத்துடைய பிறையும் பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் நமக்கு இருக்க வேண்டும். ஏன் அந்த ஷாபான் மாதத்துடைய பதினைஞ்சாம் நாள் தான் பராத்துடைய நாள், அந்த பராத்து இரவு வருகிறது அல்லவா? எல்லா மாதங்களிலும் அந்த பிறை சார்ந்த நிகழ்வுகள் இருக்கிறதுனால ஒவ்வொரு மாதத்திலும் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். ஆனால் ஆர்வம் காட்டதில்லை. இந்த ரமலான்ல மட்டும்தான் இந்த சமூகம் ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கிறது. சரிங்க, இந்த பிறை என்று சொல்கிறோம் அல்லவா? பிறை என்றால் என்ன? சூரிய ஒளியினுடைய பிரதிபலிப்பு தான். சூரிய வெளிச்சம் சந்திரனில் படுகிறது, அதனுடைய பிரதிபலிப்பு தான் பிறையாக. அது அந்த வெளிச்சம் அதிகமாக அதிகமாக வளர்பிறையுமோ பிற பதினாலுக்கு பிறகு அந்த வெளிச்சம் குறைய குறைய தேய்பிறைங்கிறோம். உண்மையில் வளர்பிறை என்பதும் தேய்பிறை என்பதும் வெளிச்சம் தானே தவிர அந்த சந்திரன் அப்படிங்கிற பொருள் இல்லை. அந்த சந்திரன் என்பது ஒரு பெரிய கல் பாறை, அது அப்படியே தான் இருக்கும். அது கூடம் செய்யாது, குறை செய்யாது. சந்திரன் சந்திரன் தான் எப்படி பூமி எப்படி இருக்குது அந்த மாதிரி அப்படியே தான் இருக்குது. இப்போ வளர்பிறை தேய்பிறை நம்ம சொல்றதெல்லாம் அதில் படுகின்ற வெளிச்சத்தை வைத்துத்தான் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்வோம். இதுல இருபத்தி ஏழு வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. இருபத்தி எட்டாவது பிறை இருபத்தி எட்டு அன்னைக்கு அமாவாசை அப்படின்னு வரும். ஒண்ணுமே தெரியாது, ஃபுல் இருட்டா இருக்கும். அந்த இருபத்தி எட்டு அதற்கு அடுத்த உள்ள நாள் இருபத்தி ஒன்பது பாட்டியம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரதமை திதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இருபத்தி ஒன்பதாம் நாள். இந்த இருபத்தி ஒன்பது முடிஞ்சிட்டா அதற்கு அடுத்த நாள் முப்பது பிரச்சனை இல்லை, பிறகு ஒன்றாவும் இருந்துடலாம். சரி, இதுல இந்த அமாவாசைன்னு இருக்கிறது அல்லவா, இதைத்தான் மற்ற சமயத்தவங்கெல்லாம் பிறை ஒண்ணுங்கிறாங்க. நம்ம கணக்கிடுறதில்லை, நம்ம எப்ப பிறைய பார்க்கிறோமோ அதுதான் பிறை ஒண்ணு. மற்ற சமூகம் அவங்க அமாவாசை பிறை ஒண்ணுன்னுவாங்க. அதே போல பாட்டியங்கிறது பிறை ரெண்டு. அதுக்கு பிறகு நம்ம பிற உண்மையான பிறை பார்ப்போம்ல, அது பிற மூணு. அந்த மூன்றாம் பிறைங்கிற வார்த்தை அவங்க யூஸ் பண்றது அதை தான். நம்ம பார்க்குற ஒன்னாம் பிறை தான் மாற்று மத சகோதரர்களுக்கு மூன்றாம் பிறை. அவங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு பிற ஒண்ணு அவங்களுக்கு பிற ஆரம்பம். ஆனா காலண்டர்ல முஸ்லிம்கள் தான் அதை பார்க்குறாங்க. இப்ப காலண்டர்ல போடப்பட்டிருக்கிற அந்த கணிப்பு இருக்கிற பிறையினுடைய கணிப்பு எல்லாம் மாற்று மதத்தை சார்ந்த அந்த கணிதத்துறையிலே சிறந்து விளங்குகின்றவர்கள் கணிச்சது தான் போடப்பட்டிருக்கு. ஆனால் நம்முடைய நம்பிக்கை அடிப்படையில், அவங்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் கணிச்சு கொடுத்தது அவங்க தான். ஆனா அங்க போடப்பட்டிருக்கிறது பிறை ஒண்ணுன்னா நம்மளை கவனித்து தான். ஆனா அந்த சமூகத்தை பார்த்து பார்த்தா அதான் மூணாம் பிறையாக ஆரம்பிக்கும். அதை போடலை. ஏன்? பிறைய வந்து முஸ்லிம்கள் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்முடைய நம்பிக்கை தகுந்தவாறு காலண்டர்ல போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்வோம். அடுத்து இறைவன் குர்ஆனிலே பிறையை பற்றி சொல்கின்ற போது அதனுடைய பிரயோஜனங்கள் என்ன, பலன்கள் என்ன? எஸ் அலூனக அனில் அஹில்லா, நபி அவர்களே உங்களிடம் பிறையை பற்றி அவர்கள் கேட்பார்கள். குல், நீங்கள் சொல்லுங்கள், ஹிய மவாகீத்து லின்னாஸ், மக்களுக்கு நேரம் அறிவிக்கக்கூடியதாக அது இருக்கிறது. வல் ஹஜ்ஜு, இன்னும் ஹஜ்ஜுக்கும் நேரம் குறிப்பிடக்கூடியதாக அது இருக்கிறது என்று நபி அவர்களே நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். நேரம் குறிப்பிடுதல்னு சொன்னா ஹஜ்ஜுக்கு சேர்ந்துதானே, மக்களுக்கு நேரம்.